Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 21 உடல் நலம் மற்றும் நோய்கள். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய குறுகிய விடையளி, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் மார்க் பண்ண போகிறோம். 8th Roman குறுகிய விடையளி. இது கீழே வந்து மொத்தம் 5 கொஸ்டின்ஸ் இருக்குது. இதுக்குள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக மார்க் பண்ணி வைப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், HIV பரவக்கூடிய பல்வேறு வழிகளை கூறுக. HIV பரவக்கூடிய பல்வேறு வழிகளை கூறுக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 310 இருக்குது. பேஜ் நம்பர் 310 இதுலேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. HIV பரவும் முறைகள் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த 4 பாயிண்ட்ஸ் முடிகிற வரைக்கும் ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், புற்று செல் சாதாரண செல்லிலிருந்து எவ்வாறு வேறுபடுகிறது? புற்று செல் சாதாரண செல்லிலிருந்து எவ்வாறு வேறுபடுகிறது? இதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. இதான் செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். புற்று செல் சாதாரண செல். இது கீழே வந்து 4 டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதை வந்து ஒன் பை ஒன்னாக எழுதிக்கோங்க பார்த்து. இங்கே வந்து உட்கருவின் அளவு பெரியதாக இருக்கும், உட்கரு சாதாரணமாக சிறியதாக காணப்படும். செகண்ட் பாயிண்ட் வந்து இதில் வந்து கட்டுப்பாடற்ற செல் பிரிதல் வேகமாக நடைபெறும். இங்கே வந்து செல் பிரிதல் சாதாரண நிலையில் நடைபெறும், சாதாரண நிலையில் நடைபெறும். தேர்ட் பாயிண்ட், புற்று செல் அருகிலுள்ள செல்களையும் பாதிக்கும், எங்கும் பாதிப்பு ஏற்படுவதில்லை. இங்கே வந்து ஃபோர்த்து பாயிண்ட், இது ஒழுங்கற்ற பலபடித்தான செல்களின் வகையை சார்ந்தது. இங்கே வந்து ஒழுங்கமைப்புடன் காணப்படும். இதான் செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், வகை 1 மற்றும் வகை 2 நீரிழிவு நோய்களை வேறுபடுத்துக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 306 இருக்குது. பேஜ் நம்பர் 306 இந்த டேப்லேஷன் ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து இது வரைக்கும் இந்த டேப்லேஷன் ஃபுல்லாக தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், உடற்பருமன் உள்ளவர்களுக்கு உணவு கட்டுப்பாடு பரிந்துரைப்பதன் அவசியம் என்ன? உடற்பருமன் உள்ளவர்களுக்கு உணவு கட்டுப்பாடு பரிந்துரைப்பதன் அவசியம் என்ன? இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 308 இருக்குது. பேஜ் நம்பர் 308 இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக ஃபோர்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், இதய நோய்கள் ஏற்படுவதை தடுக்க மேற்கொள்ளும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கூறுக. இதய நோய்கள் ஏற்படுவதை தடுக்க மேற்கொள்ளும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கூறுக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 308 and 309 இருக்குது. பேஜ் நம்பர் 308 இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. பாயிண்ட் வைஸ் எழுதிக்கோங்க. ஸ்டார் போட்டு ஒன் பை ஒன்னா. ஃபஸ்ட்டு ஸ்டார் போட்டு இதுலேருந்து இது வரைக்கும், செகண்ட் ஸ்டார் போட்டு செகண்ட் பாயிண்ட் இதுலேருந்து நிறைவுற்ற கொழுப்பு மற்றும் அதிக கொலஸ்ட்ரால் கொண்ட உணவு வகைகள் உட்கொள்ளல். இது செகண்ட் பாயிண்ட். உட்கொள்ளல் மட்டும் எழுதிக்கோங்க. உட்கொள்ளல் இது அப்படியே இதுலேயும் எழுதிக்கோங்க. செகண்ட் பாயிண்ட். தேர்ட் பாயிண்ட் வந்து இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும். ஓகே, நெக்ஸ்ட் ஃபோர்த்து ஸ்டார் போட்டு இதுலேருந்து இது வரைக்கும். நெக்ஸ்ட்டு ஒன் போட்டு நெக்ஸ்ட் ஸ்டார் போட்டு இதுலேருந்து இந்த பாயிண்ட் முடிகிற வரைக்கும். நெக்ஸ்ட் இந்த டைட்டில் கட் பண்ணிக்கோங்க. சரி, ஸ்டார் போட்டு இந்த பாயிண்ட் ஃபுல்லாக. ஸோ அதுக்கப்புறம் இந்த டைட்டில் கட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டார் போட்டு இந்த பாயிண்ட் ஃபுல்லாக. ஃபிஃப்த்து கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் ஸ்டார் போட்டு ஒன் பை ஒன்னாக அந்த பாயிண்ட்ஸ் வந்து எழுதிக்கோங்க. இதோட யூனிட் 21 உள்ள குறுகிய விடையளி, அது கீழே உள்ள 5 கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் 21 உள்ள விரிவான விடையளி, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுவோம். Thank you.